அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை பெரிய கோயிலை கட்டியது யார் அப்படின்னு பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆரம்ப காலத்தில் கேட்டிங்கன்னா அங்கே உள்ள மக்கள்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, காடுவெட்டி சோழன் கட்டினார் அப்படின்னு சொல்லுவாங்க. tamil நம் மன்னர்கள் காலத்தில் காடு வெட்டி அப்படிங்கிற ஒரு பட்டப்பெயர் இருந்தது. இந்த காடு வெட்டி எதனால் அந்த பட்டப்பெயர் வந்தது? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு முன்பு வரை இந்த காடு வெட்டி என்ற ஒரு பெயர் வழக்கத்தில் இருந்தது. இப்போது காடு வெட்டி பட்டப்பெயர் வைத்துக்கிறாங்க, அது வேற. நான் சொல்கிறது tamil மன்னர்கள் காலத்தில். சரி, காடு வெட்டி யார்? காடுவெட்டி சோழன் யார்? தற்பொழுது அந்த மரபுல வந்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது, அவங்க யார் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது காடு வெட்டி அப்படின்னா என்னன்னா, அக்காலகட்டத்தில் காடுகளை வெட்டி நாடாக்குவது, அதற்கு பேர் தான் காடு வெட்டி. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சோழர்கள் தான் இந்த பணியை செய்திருக்கிறார்கள். சோழர்களுடைய முக்கியமான பணிகளில் இதுவும் ஒன்று, அதாவது காடுகளை வெட்டுவது. இப்போ தற்போது காடுகளை வெட்டினோம்னா அது குற்றம். ஆனால் அக்காலகட்டத்தில் ஏன் காடை வெட்டினாங்கன்னா, அப்போ மக்கள் தொகை கம்மி, காடுகள் அதிகம். ஏ அப்போ காடுகள் அடர்த்தியான காடுகளாக இருக்கும். நம்ம இந்த நம்ம தஞ்சை பகுதி இந்த பகுதியெல்லாம் பார்த்தாலே இப்போல்லாம் காடை பார்க்க முடியல, வயல்கள் இருக்குது, ஆனால் காடுகளை பார்க்க முடியல. ஆனால் காடுகள்லாம் அடர்ந்து இருந்து இருக்கும் நிச்சயமாக. அந்த வகையில் காடுகளை வெட்டி நாடை உருவாக்குவது அதுதான் காடு வெட்டி. இது சோழர்கள் பெரும்பாலும் செய்தார்கள். சோழர்களுடைய முக்கியமான வேலைகளில் இது ஒன்று. அதனால் காடு வெட்டி யார்? சோழர்கள். இதை சங்ககால இலக்கியங்கள் மூலமாக நம்ம ஒரு ஆதாரமாக எடுத்துக்கலாம். சங்ககால இலக்கியங்களில் இந்த காடு வெட்டி சம்பந்தமாக குறிப்புகள் உள்ளது. தொண்டை நாட்டு பகுதியில், அதாவது காஞ்சிபுரத்தை உருவாக்குவதற்கு முன்பு சோழர்கள் அங்குள்ள காடுகளை வெட்டி நாடாக்கினார்கள். அதாவது காஞ்சிபுரம் என்ற தலைநகரை உருவாக்கினார்கள், தொண்டை மண்டலத்தை உருவாக்கினார்கள். இது நடந்தது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. இது சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த சோழன் யார், அந்த காடுகளை வெட்டிய சோழன் யார் அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். தொண்டை மண்டலம் மேய்ச்சல் நிலங்கள், அந்த மேய்ச்சல் மேய்க்கிறவங்க குறும்பர்கள்னு சொல்லுவாங்க. அந்த குறும்பர்கள் குறும்பர்களிடம் போரிட்டு அந்த காடுகளை வெட்டி அங்கிருந்து மீட்டு அந்த காஞ்சிபுரத்தை ஒரு தொண்டை மண்டலத்தை உருவாக்கினார்கள் சோழர்கள். தஞ்சாவூர்ல முத்திரையர்களிடமிருந்து நிலங்களை காடுகளை வெட்டி நிலங்களை மீட்டது இப்படிதான். முத்திரையர்களும் மேய்ச்சல் நிலங்களும் ஆடு மேய்ப்பவர்களாகவும் இருந்துள்ளனர் அக்காலகட்டத்தில். தஞ்சாவூர் அதாவது சோழ மண்டலத்தையும் இப்படிதான் காடுகளை வெட்டி உருவாக்கினார்கள் சோழர்கள். சோழ நாடு அதாவது வளமான நிலமும் குளிர்ந்த நீரும் மேய்ச்சலுக்கு ஏற்ற நிலமும் இருந்த இடம்தான் தன் சை ஆவூர், அதுதான் தஞ்சாவூர் அப்படின்னு உருவானது. காடுகளை நாடாக்கும் ஒரு வேலையாகவே வைத்திருந்தார்கள் சோழர்கள். அதே போல ஆடு மாடுகளை வளர்ப்பதிலும் ஒரு மக்களுக்கும் அவர்களும் சரி ஒரு ஊக்கமளித்து இருந்தார்கள் அக்காலகட்டத்தில். ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பணியாக கருதப்பட்டிருக்கு அக்காலகட்டத்தில். இதே போல சோழர்கள் இப்படி செய்தார்கள், அதே இதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க பல்லவர்கள். தொண்டை மண்டலத்தில் காடுகளை வெட்டி நாடாக்கும் பொழுது பல்லவர்களும் இணைந்து செயல்பட்டுள்ளனர் அப்படிங்கிறது குறிப்பு இருக்கு. காடு வெட்டினா சோழர்கள் அப்படின்னு சொல்றோம், தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி காடு வெட்டினா பல்லவர்களுக்கும் அந்த பட்டப்பெயர் உண்டு. ஆக காடு வெட்டினா யாரு? சோழர்களும் பல்லவர்களுக்கும் உரியதாகும் காடு வெட்டி என்ற பட்டம். பல்லவர்களை சொல்ல போனால் காடவன், காடவர், கோன் இப்படிலாம் சொல்றோம்ல, அவங்கெல்லாம் சொல்றோம்ல, அவங்கெல்லாம் அந்த காடு வெட்டி மரபில் வந்தவர்கள் தான். இதுலேருந்து சோழர்கள் போன்ற பல்லவர்களும் தமிழர்கள் தான் அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் பல்லவர்கள் தமிழர்கள் இல்லை என்று ஒரு வாதம் இருக்குது. அது இன்னும் அது சம்மந்தமான ஆய்வு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது சம்மந்தமாக வீடியோ வந்து அடுத்த வீடியோ போடுவோம். காடு வெட்டி பட்டம் எப்படின்னா, அக்காலகட்டத்தில் காடுகளை வெட்டி நாடாக்குபவர்களுக்கு மக்கள் கொடுக்கும் பட்டம் தான் அந்த காடு வெட்டி. உதாரணத்துக்கு இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி படம் பார்த்துருப்பீங்க. அது அரசர் கால படம் மாதிரியே இருக்கும். அது காமெடி படமாக இருந்தாலும் அதில் வந்து செய்கிற சில செயல், அரசன் செய்கிற செயலுக்கு இரண்டு பேர் நின்றுக்கிட்டு பாராட்டுவாங்க, இன்றிலிருந்து நீங்கள் இப்படி போற்றப்படுவார். அது மாதிரி அக்காலகட்டத்தில் மக்கள் வந்து இந்த மாதிரி காடு வெட்டி என்று பட்டங்கள் கொடுக்கப்பட்டு போற்றிருக்கிறார்கள். எட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தில் உள்ள கல்வெட்டு குறிப்புகள், செப்பேடுகள் இதிலெல்லாம் காடு வெட்டிங்கிற என்ற குறிப்பு வருகிறது. அது உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். அதாவது பல்லவர் காலத்தில் அந்த எட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு காடு வெட்டிங்கிறது பழக்கத்தில் இருந்தது, அந்த பெயர் பழக்கத்தில் இருந்தது. ஆக காடு வெட்டி என்பவர்கள் சோழர்களும் பல்லவர்களும் தான். காடு வெட்டி சோழன் யார் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன். அந்த தொண்டை மண்டலத்தை காடெல்லாம் வெட்டி உருவாக்கிய ஒரு சோழ மன்னன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டதுன்னு. அந்த சோழன் யார்? அவர் வேற யாரும் இல்லை, கல்லணையை கட்டிய கரிகால சோழன் தான் காடுவெட்டி சோழன். இதை தான் தஞ்சை பெரிய கோவிலில் வந்து கட்டியது யாருன்னு பத்தாம் நூற்றாண்டுக்கு முன்பு உள்ள அங்கே வாழ்ந்த மக்கள் சொன்ன காடுவெட்டி சோழன் அப்படின்னு சொன்னது அவரை தான், கரிகால சோழன். கரிகால சோழன் தான் கல்லணை கட்டின மாதிரி இந்த கோயிலையும் கட்டியிருப்பாருன்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு வந்து அது ஜெர்மன் நாட்டு அறிஞர் வந்து அது கல்வெட்டை பிடித்து ராஜராஜ சோழன் கட்டி கட்டினாருங்கிறத கண்டுபிடித்தது. அது வேறு கதை. காடுவெட்டி என்ற இதுக்கு பல்லவர்களுடைய செப்பேடுகள் ஒரு ஆதாரமாக நம்ம சொல்லலாம். கங்கவேந்தர் செப்பேடுகள், காஞ்சியை ஆண்ட காடுவெட்டிகள் என்ற குறிப்பு உள்ளது அந்த செப்பேடுல. அதன்படி காடுவெட்டி பேரையன், காடுவெட்டி தமிழ் பேரையன், விடேல் விடுகு காடுவெட்டி பேரையன், தமிழ் பேரையன் என்று பல்லவர் பேரரசுக்கு கீழ் வாழ்ந்த சிற்றரசர்கள் இந்த பேரெல்லாம் இவங்க சிற்றரசர்களா காடுவெட்டிங்கிற பேர்ல வாழ்ந்திருக்காங்க. அது ஒரு கல்வெட்டு செய் ஒரு வரிகள். சோழநல்ல ஆதிர்சன் கணபதி ஆழ்வானான காடுவெட்டி ஆதித்தன் கணபதி ஆழ்வானான காடுவெட்டி அப்படின்னு ஒரு கல்வெட்டு வரிகள் இருக்கு. இரண்டாம் ராஜராஜ சோழனுடைய ஏழாம் ஆட்சியாண்டு காலத்துல கோலாலா நாட்டில், அதாவது கோலார் கோட்டம் காடுவெட்டி என்ற ஒரு சிற்றரசன் மலை மீது ஒரு கோவிலை கட்டினான் அப்படிங்கிற ஒரு ராஜ இரண்டாம் ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டு குறிப்புகள் ஒன்று சொல்லுது. பெரும்பாலும் காடுவெட்டிகள் என்பவர்கள் சோழர்களும் பல்லவர்களும்ங்கிறத இந்த காடுவெட்டினா யாரு, காடுவெட்டி சோழன் யாரு, காடுவெட்டி சோழன் கரிகால சோழன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். காடுவெட்டி மரபுல வந்தன்னு சொல்லி இப்போ வந்து கள்ளர் சமூகத்தினரும் வன்னியர் சமூகத்தினரும் காடு வெட்டிங்கிற பட்ட பேரை இன்று அளவுக்கும் சூட்டிக் கொள்கிறாருங்கிறது ஒரு செய்தி. ஆனால் பதிமூணாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்த சாதி அமைப்பு வேற. சாதின்னா அப்போ வந்து தொழிலே வைத்து சாதி இருந்தது. நான் ஏற்கனவே சாதியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. பதினாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி உள்ள சாதி அந்த வேற்றுமை வேறு. அதனால வந்து ஆனால் இப்போ வந்து அவங்க கள்ளர் மரபினரும் வன்னியர் மரபினரும் காடு வெட்டி என்று அவங்க பட்ட பெயர் போட்டுக்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி சோழர்கள் காலத்தில் பல்லவர் காலத்தில் வாழ்ந்த காடு வெட்டி அது வேறு. அதான் காடு வெட்டினா யார், காடு வெட்டி சோழன் யார், காடு வெட்டி மரபில் வந்தவர்கள் என்று இன்று சொல்லப்படுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்டில் நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வேறு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.